கண் பார்வை நல்லா மேம்படுறதுக்கு, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், சர்ம பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த maravallikizhangu எடுத்துக்கோங்க. எப்போதும் வேக வச்சு தான் சாப்பிட்ருப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புட்டு ரெசிபி ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இதுக்கு நான் ஒரு maravallikizhangu எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையுமே நல்லா வந்து பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பிங்க் கலரில் ஒரு ஸ்கின் இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இப்போ ஒரு கிரேட்டரில் வச்சு நல்லா இந்த மாதிரி துருவிக்கோங்க. துருவுனது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்குது கொஞ்சம். இப்போ இதில் இருக்கிற ஈரப்பதம் போகிறதுக்கு நம்ம அரிசி மாவு இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நீங்கள் எந்த அளவுக்கு கிழங்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதத்தை நல்லாவே இது உறிஞ்சி எடுத்துரும். இந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் கூட இருக்காமல் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொல பொலன்னு ஆகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதை அப்படியே வந்து நம்ம வேக வைக்க முடியாது. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2 டைம் வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா பொல பொலன்னு ஆகிடும். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டம்ளரில் கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு அப்படின்னு போட்டும் வேக வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் புட்டு மேக்கர் இருக்கும் இல்லையா, அதுலேயும் நீங்கள் வந்து செய்யலாம். நான் கொஞ்சம் மாவு கொஞ்சம் துருவின தேங்கான்னு சேர்த்து 1 by 1 இந்த மாதிரி சேர்த்து வந்து நான் வந்து வேக வைக்க போகிறேன். ஸோ நார்மலாக நீங்கள் டம்ளரில் வைக்கிறீங்க அப்படின்னா இட்லி பாத்திரத்துலேயே நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ எல்லா மாவையும் வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து இதில் எதுவுமே உப்புலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வேக வச்சதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் புட்டு மேக்கரில் வேக வச்சு கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வேக வச்சுக்கிறேன். ஸோ இங்கே இருக்குல்லையா ஒரு ஹோல், இந்த ஹோல் வழியாக வந்து நல்லா வந்து ஆவி வரும். ஸோ அதுதான் வெந்துட்டு அப்படிங்கிறதுக்கான அடையாளம். ஸோ 10 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நல்லா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் கண் பார்வை நல்லா மேம்படணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கிழங்கை எடுத்துக்கலாம். இது பார்த்து வெளிப்படுற எல்லா நச்சுக்களையும் வந்து உறிஞ்சி எடுத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இது மேலே தூவி அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை அப்படியே ஃபுல்லாகவே நல்லா உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய், கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா நார்மல் நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்க்கலாம். ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ மோஸ்ட்லி வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம maravallikizhangu வச்சு அடை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And till then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.